முன் செல்லடா முன்னே செல்லடா
ஒன்னே செல்லடா
ஒரு கூட்டமே மஞ்ச கொடியோட ஆரவாரமா வர்றாங்க.
தைரியமே துணை.
தைரியமே துணை.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
உண்மையிலே வந்து ரீசெண்ட் டைமாக அந்த டிக்டாக்லேயும் சரி எல்லாத்துலேயுமே சரி ஃபேமஸாக போய் கொண்டிருக்கிறது வந்து அதை இலங்கையை சுற்றி நடந்து வராங்க.
ஆ உன்ன கூட்டம் கூட்டமா மாநாடுன்னு கிளம்பிடுறாங்க.
இவர்கிட்ட ஒரு கேள்வி வேணும். இப்போ நீங்கள் நான் உங்கள்கிட்ட டிக்டாக் பார்க்குறேன், நீங்கள் போய் இலங்கை சுற்றி வரவங்க நடந்து கலாய்க்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டு
இல்ல ஒரு வீடியோ தான் போட்ட கலாய்க்கிற மாதிரி.
அப்போ நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லி
அது வேற வாய், இது நார வாய்.
காதல் தோல்வியால நிறைய கஷ்டப்பட்டிருப்பான்னு சொல்லுவேன். சில நேரம் நீங்க காதல் தோல்வியால அந்த பெண் வந்து பார்க்கணும் அப்படி சொல்லி எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிங்களா?
இல்ல அப்படி இல்ல. எனக்கு ஒரு அடையாளம்.
அப்படி இல்லை, இல்ல இல்ல, சும்மா சொல்லக்கூடாது, பிரச்சனை இல்லை.
இந்த
ஓப்பனாக சொல்லுங்க, எதுவாக இருந்தாலும்
இல்ல இல்ல ப்ரோ
இதை பார்த்து பக்கம்
எதுவாக இருந்தாலும். ஏன்டா அந்த பெண் வந்து இப்போ பார்ப்பாங்க உள்ள லவ் பண்ணி பிரேக்கப் பண்ண அந்த பிள்ளை வந்து.
என்னண்டா இல்ல என்னண்டா இல்ல நான் ஒரு விஷயம் சொல்லேன்.
மறக்க முடியல.
ரைட், உங்களோட ஏஜை வந்து சொல்றீங்களா? எத்தனை?
எனக்கு வந்து இப்ப 10ஆம் மாசம் 21ஆம் தேதி வந்தா 21 வயசுல காலடி வைக்கிறேன்.
21 வயசா?
ஓ.
அட நம்மளோட வயசு சின்னதுதான். நிறைய பிரச்சனைகளை தாண்டி நடந்துருக்காரு. இன்னைக்கு நாட்டை சுற்றி வரும்போது வந்துட்டு மொழி தெரியாது, ஃபோனை இழந்திருக்கீங்க, ஐடென்டி தேசிய அடையாள அட்டையை கூட வந்து விட்டுட்டீங்க. ஸோ இருந்த எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டு தான் வந்து நடந்து வந்திருக்கீங்க இப்போ.
ம். ஆ.
அப்போ ஆளுக்கு ஒரு அடையாளம் வேணுமன்றதுக்காக தான் நடக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் இன்றைக்கு அப்படி நான் களுவாஞ்சிலிருந்து வரக்கொள்ள எல்லாரும் நின்று முகேஷ் கண்ணா முகேஷ் கண்ணா முகேஷ் கண்ணான்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஓ, ஸ்ரீலங்கா ஃபுல்லாக ரீச் ஆயிட்டு முகேஷ் கண்ணான்ற ஒரு பேர் ஒன்று வந்தது, அது போதும்.
சந்தோஷமா இருக்கு வந்துட்டு நானே வந்து சொல்றேன் முகேஷ்கார் நான் சொல்லி.
முகேஷ் கண்ணா, நானும் சொல்றேன் முகேஷ் கண்ணா. சாப்பாடெல்லாம் நீங்க வேண்டி கொண்டு வாரீங்களா இல்லை அவர் கொடுக்குறத நீங்க வேண்டிட்டு வாரீங்களா?
நீங்கள் யாரை பார்த்து முடிவு நான் நடக்கணும்னு
நான் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு நான் வந்து ஷார்ட் ஃபிலிம்ல நான் நடிச்சிருக்கேன். அது கூட கை தரல இது வரைக்கும்.
சொல்லி
எனக்கு ஒரு அடையாளம் படுத்தணும். நானே இந்த இலங்கையை சுற்றி வலம் வந்து அடையாளப்படுத்தணுன்ற ஒரு
முன் செல்லடா முன்னே செல்லடா தைரியமே துணை தோல்விகளும்.
காயங்களும் செதுக்கிடுமே உனை. செல்லடா முன்னே செல்லடா தைரியமே துணை.
Welcome to RJ with Okay, இன்னைக்கான ட்ராவலிங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மட்டக்களப்புக்கு ஒரு வேலையாக தான் போய்கிட்டு இருக்கிறோம்.
KJ.
போன வழியில் வந்து எதிர்ச்சியாக ஒருத்தரை வந்து மீட் பண்ணிட்டோம். அவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் முகேஷ் கண்ணா. என்ன
இப்போ வந்து உண்மையிலேயே வந்து ரீசெண்ட் டைமாக அந்த டிக்டாக்லேயும் சரி எல்லாத்துலேயுமே சரி ஃபேமஸாக போய் கொண்டிருக்கிறது வந்து அதை இலங்கையை சுற்றி நடந்து வராங்க.
ம்
அவ ஸோ அதே மாதிரி நாங்கள் எதிர்ச்சியாக இவரை கண்டுறாங்க. மற்றவங்க நடந்து போனவங்க நாங்கள் சந்திக்கல.
ம்
ஸோ நாங்கள் இப்போ ஒரு பயணமாக போய் கொண்டிருக்கக்குள்ள ஆளை கண்டுறாங்க.
ம்
ஸோ அவரை தான் இன்றைக்கி போய் சந்திக்க போகிறோம். என்ன
சந்திக்க அப்புறம் அவர் வந்து இப்போ நடந்து வந்து கொண்டிருக்கிறார். ஸோ அவர்கிட்டவே நம்ம டிரெக்டாக நிறைய விஷயங்களை பேசலாம். முக்கியமாக வந்து இந்த நடக்கிறவங்களுக்குலாம் வந்துட்டு என்ன ஒரு வேண்டுதலை வச்சு கொண்டு நடக்கிறாங்கன்ற வந்து அங்கே கேள்வியாக கேட்க போகிறோம். ஸோ அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க. ஓகே, இப்போ நாங்கள் எதிர்ச்சியாக தான் வந்து கண்டோம். நாங்கள் என்ன சொன்னால் வெட்டிக்குழுக்கு போய் கொண்டிருக்கும் போது அப்போ இவ்வளோ சீக்கிரம் வந்து ஆள் முடிப்பார்னு வந்து நாங்கள் எதிர்பார்க்கல.
ஒவ்வொரு ஆளாக வந்து மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைச்சு நாங்கள் இதில் நிப்பாட்டுவேனே.
ம் ஆ
ஸோ என்னென்னா உங்களுக்கு தெரியும், அதான் இலங்கையில் நாங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இலங்கையில் இந்த ஃபேமஸாக போய் கொண்டிருக்கிற விஷயம் வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், எல்லாரும் இலங்கையை சுற்றி கரையோரமாகவும் சரி, இல்லை 25 மாவட்டங்களாகவும் சரி நடக்கிறாங்க.
ம் நடக்கிறாங்க.
ஸோ அது நிறைய பேர் வந்து நடந்து கொண்டிருக்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறது, சுற்றி நடந்து வராங்க. ஆனால் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு ஒரு கோரிக்கைகளை வச்சு கொண்டு நடந்து வராங்க.
ம்
இதுக்காக நடக்கிறோம், இந்த வேண்டுகோள் நிறைவேறணும், இதுக்காக நடக்கிறோம்னு சொல்லி. ஸோ நாங்கள் ஆனால் அப்படியே நாங்கள் ஒருத்தரையும் சந்திச்சு வீடியோ போட இல்லை.
ம்
ஆனால் இன்றைக்கு நாங்கள் எதிர்ச்சி அவரால் கண்டுறாங்க. அதாவது மட்டக்களப்புலேருந்து நடந்து போன ஒரு ஆளை.
ம்
ஸோ அவரால் இப்போ வந்து கொண்டிருக்கிறார். ஆளை ஒருக்க சந்திச்சு அவர்கிட்ட கேட்போம், எதுக்காக நடக்கிறீங்களே, நடக்கு
என்னதுக்கா நடக்கிறீங்க, இப்போ எத்தனை நாள் எடுத்தது, ம் நடந்து வரேன்ற.
கால் கையில் எப்படி இருக்கு? உண்மையிலேயே அது சாரண விஷயம் இல்லை நடந்து வரேன், அதுவும் இலங்கையை சுற்றி ஃபுல்லாக.
ஆமாம், சொல்லப்போனால் வந்து கோயிலெல்லாம் நிறைய பேர் வந்துட்டு வேண்டுதல் வச்சு இந்த அங்க பிரதட்சணம் செய்யறது, தூக்கு காவடிகள் எடுக்கிறது, பிறகு இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் வந்து பண்ணுவாங்க.
ஸோ
அதெல்லாம் ஒரு வேண்டுதலை வச்சு பண்ணுவாங்க, சாமி கிட்ட வேண்டுதல் வச்சு பண்ணுவாங்க.
நம்ம கொஞ்சம் தூரம் நடந்தாலே ஒரு மாதிரி காலெல்லாம் இது மாதிரி இருக்கும். ஸோ இலங்கையை சுற்றி நடந்து வரன்றது எப்படி சொல்கிறது, இந்த வாகனங்களை சுற்றி வந்தாலே நமக்கு ஒரு மாதிரி இருக்கும் என்னடா.
ம் ம் ஆமாம்
ஆனால் இத்தனை நாள் பயணம் வீட்டையும் விட்டுட்டு போய் நடந்து வரன்றது சரி இல்லைன்னா இப்போ முதல் முதலாக உங்களுக்கு சௌமி தான் நடந்துன்ற மாதிரி தெரியும். ஆனால் சௌமி இல்லை, அதுக்கு முதல்ல நடந்தாக்கள் இருக்கிறாங்க
ம் ஆமாம். அதுக்கு முதல்ல நடந்தாக்கள் இருக்காங்க. ஆனால் அதுக்கு முதல்ல நடந்த ஒருத்தர் வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்தில் சந்திச்சோம்.
சந்திச்சிருந்தாங்க. அதில் அதை பற்றி டீட்டெயில் எல்லாம் கதைக்கிறோம்.
நாங்கள்.
இப்போ ஒரு ஆளை காட்டு நடந்து வரேன். ஸோ இன்றைய பயணம் வந்து ஒரு முடிவடைய போது போல நான் டிக்டாக்ல பார்த்தேன்.
ம்
ஆள்ற பயணம் இன்றைய எத்தனை நாள் பயணம்னு சொல்லி தெரியல, ஆனால் வந்து முடிவடைய போகுது.
ம்
மட்டக்களப்பில் போய், அதாவது கல்லடியிலேருந்து ஆரம்பித்தவர்.
ம்
ஸோ அங்கே போய் முடிவடைய போகிற இன்றைக்கு ஆள் நடந்து வந்து ஒன்று.
இன்னொரு விஷயம், ஆள்கிட்ட வந்து மொபைல் இல்லை தெரியுமா?
ஓ, ஃபோன் இல்லை வந்து நான் ஆரம்பிச்சவர் இருந்தது.
முன் செல்லடா முன்னே செல்லடா தைரியமே துணை.
ஒன்னே செல்லடா தைரியமே துணை.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வேக வேகமா நடந்து போறீங்க, கையை கொடுத்து நிப்பாட்ட இயலாது போல இருக்கு.
வணக்கம் பிரதர், எங்க வரீங்க நீங்க? வணக்கம்.
உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்கள் சொல்லணும்டாப்பா.
சப்போர்ட் பண்றீங்க
இது சாப்பாடெல்லாம் நீங்க வேண்டி கொண்டு வாரீங்களா, இல்ல அவர் கொடுக்குறத நீங்க வேண்டிட்டு வாரீங்களா? பாரிக்க மாட்டேன்.
அவருக்கு கொடுக்கறதை வேண்டி வர நாங்களும் பண்றது.
ரைட், விலங்கு.
தம்பியாக தான் எங்களுக்கு கோல் எடுத்தவங்க இப்படி நாங்கள் கேட்கக்குள்ள இப்படி நடந்து வராங்க.
ரைட்.
தம்பியாக தெரியுமா உங்களுக்கு?
ம்
அதே மாதிரி பிரதரும். ஸோ நீண்ட நாளாக நாங்கள் டிக்டாக்ல பார்த்து கொண்டு இருந்தோம், இன்றைக்கு தான் நேரில் பார்த்துருக்கோம். முதல்ல வணக்கம்.
வணக்கம்.
அப்படி இதில் சவுண்ட் கேட்கணுமா? அதை போல இடத்துல போவோமா?
சரி ஓகே.
கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம் வாங்க. அப்படி
நடக்க வைக்கிறதுல கொஞ்சம் இதுதான். எங்கேருந்து கூட்டி வரேன் தம்பியாக? ஆ, கலவையிலிருந்து கூட்டி வரேன்.
அல்வாஞ்சு.
ஆ, அதை போல போங்களேன். எங்கே இப்போ ரிலாக்ஸ் ஆகி இப்போ எங்கேருந்து ஆரம்பிச்சு நீங்கள் இன்றைய பயணம்?
நான் வந்து பார்த்தீங்கன்னா பொத்தியிலேருந்து ஆரம்பித்த பயணம் வந்து பொத்தியிலேருந்து நேற்று வந்து நேற்று பொத்தியிலேருந்து நேற்றைய தினம் வந்து கல்முனை வந்து கல்முனையிலேருந்து கோட்டையில் வந்து பெரிய நின்ற நேற்று நைட் வந்து ஓ ஓ
எப்போ பொத்தியிலேருந்து வரேன் இப்போ? ஆ, பெரிய இப்போ பெரிய இருந்து ஆரம்பிச்சிருக்கிறீங்க.
காலையில் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணீங்க? இப்போ பெரிய 8:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணீங்க.
8:30 மணி. ஆ இந்த 5 மணிக்குள்ள அங்கே நீங்கள் 4:30க்குள்ளே நிற்கட்டாம நான் லேட்டாக
நாலரை இன்றைய பயணம் கூட முடியும். அதாவது இப்போ எத்தனை நாள் பயணம் நீங்கள் ஆரம்பிச்சு?
முடிய போதும். இந்தியர் 38 நாள்.
38வது நாள். ஸோ உண்மையாக வந்து இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால், ஒரு ஆள் நடந்ததை நாங்கள் பார்த்து நாங்களே இப்போ அதை எல்லாருமே. ஆனால் அதுக்கு முதல்ல நாங்கள் சொன்ன மாதிரி தான், அதாவது சௌமிதா பியூன்ற அந்த பிரதர் நடக்கிறதுக்கு முந்தி நாங்கள் ஒரு ஆளை மீட் பண்ணியிருந்தோம். நாங்கள் எதிர்ச்சியாக மன்னார் போயிட்டு வரக்குள்ள வந்து ஒரு ஐயா ஒரு ஆள் நடந்து வந்து கொண்டிருந்தார்.
ம்
அதே மாதிரி அதுக்கு முதல்ல இன்னொரு ஆள் நடந்தவங்க அப்படின்னு சொல்லி கேள்வி. அது உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் தெரியும்.
யார் நடந்த அதுக்கு முதல் ஃபர்ஸ்ட் யார் நடந்து வந்து இலங்கையை சுற்றி
ஒரு சிங்கள அண்ணா ஒரு ஆள்.
ஆனால் நடந்து வந்து.
பேர் தெரியா?
ஸோ நாங்கள் எடுத்த அவரோட எடுத்த ஃபோட்டோவும் இருக்குது. நான் அதை இதில் ஆட் பண்ணுறேன்னு பாருங்க. ஏன் இதை நான் ஃபர்ஸ்ட்டில் சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால், அண்ணாவும் சரி இல்லை இப்போ இலங்கையை சுற்றி நடந்து வரவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துருக்கு, ஏன் நடக்கிறாங்க தேவையில்லாமல் அப்படி இப்படின்னு சொல்லி. ஆனால் அப்படி இல்லை. ஸோ ஒரு ஆள் நடந்தது கண்டது இல்லை. சௌமிதாவி தான் ஃபர்ஸ்ட்டாக நடந்தேன்னு சொல்லி சொன்னால், ஆனால் அதுக்கு முதலே நடந்திருக்காங்க.
நடந்துருக்குறாங்க.
ஸோ நம்ம அப்படி சொல்லல, அது ஒவ்வொரு ஆளோட தனிப்பட்ட விருப்பம். சுதந்திரமான நாட்டில் நமக்கு என்ன பிடிக்குதோ அதை நம்ம செய்யலாம். ஒரு ஆளோட கோரிக்கை வச்சுக்கொண்டு அந்த வகையில் முதல்ல வாழ்த்துக்கள் நீங்கள் இலங்கையை சுற்றி நடந்து வந்ததுக்கு.
நன்றி.
இப்போ எத்தனை நாள் பயணம், எதற்காக ஆரம்பிச்சீங்க, எங்கேருந்து ஆரம்பிச்சீங்க இன்றைக்கு?
நான் சொல்லணும்னா மட்டலம் தான் ஆரம்பித்த பயணம் வந்து மட்டக்களப்பு மண்ணுக்காத்த அந்த பெருமையை சேர்க்கணுமென்ற ஒரு முடியல இருந்தேன்னா எனக்கு முக்கியம் இந்த இவ்வளோ பேர் நண்பன் இந்த எனக்கு இந்த சப்போர்ட்டிங்கில் இருந்தேன்னா ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.
வாங்க.
அதே மாதிரி சப்போர்ட் பண்ண சச்சினி அக்காவுக்கு ரொம்ப நன்றி. அவங்க என்ன ரூம்லேருந்து எல்லாம் வந்து தந்தவங்க. எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாம் ரொம்ப நன்றி. இந்த பயணம் வந்து 38 நான் முடிக்க போகிறேன். அதுவும் பெருமையான விஷயம் பார்த்தீங்கன்னா இன்றைய 38 நாள்.
எத்தனை நாள் இன்றைய? 38 நாள்.
ஓ எல்லாம் பார்த்தீங்கன்னா 40 நாள் 42 நாள் அப்படி தான் முடிக்க.
38 நாள் முடிக்க போகிறீங்க.
நான் 38 நாள் நான் முடிச்சிருக்கேன்.
நீங்கள் வந்து எத்தனை நாள் பிளான் பண்ணீங்க?
நான் வந்து 40 நாளுன்ற பிளானிங் 40 நாளைக்குள்ள முடிக்கணுமெண்டு நான்.
40 நாள்
அப்போ நீங்கள் இப்போ நடந்து போன எல்லாரையும் விட இப்போ நீங்கள் தான் கொஞ்சம் நேரத்தில் முடிக்கிறீங்க. 38 நாள்லேயே முடிக்கிறீங்க.
ஓ ம்
அதுல எலெக்ஷன் டைமில் 2 நாள் ஆள் நின்று. ஓ, எலெக்ஷன் டைமில் 2 நாள் லாக்டவுன் போட்டு ஆள் நடக்கலாம நின்று.
அதுலேயுமே
அப்படின்னா மொத்தம் அப்படி 36 நாள் தான் நடந்திருக்கும் மொத்தமாக. ஓ,
36 நாள், 36 நாள்லேயே வந்து இந்த பயணம் வந்து முடிக்கிறார் வந்து. சரி, இப்போ ஆரம்பத்தில் ஆரம்பிக்கக்குள்ளே இப்போ உங்களுக்கு இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய வந்தது, நாங்களும் பார்த்து இப்போ வரைக்கும் அது வந்து ஒன்று இருக்கு, ஏன் நடக்கிறாங்க தேவையில்லாம அப்படின்னு சொல்லி. அப்போ ஆரம்பிக்க போக்குள்ள நீங்கள் ஃபஸ்ட்டு யார்கிட்ட சொன்னீங்களா நான் இப்படி நடக்கும்?
நான் முதல்ல இந்த பயன் தொடங்கல தனி முயற்சி யாருமே சொல்ல நடக்க சொல்லி அப்படின்னு சொல்லலை. இட இந்த தனி முயற்சி நான் நடந்து இந்த உலக நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நான் வந்து பார்த்து சோட்டியில் நான் நடிச்சிருக்கேன்.
ஓ, நீங்கள் யாரை பார்த்து முடிவு நான் நடக்கணும்னு
அது கூட கை தரல இது வரைக்கும்.
சொல்லி
எனக்கு ஒரு அடையாளம் படுத்தணும். நானே இந்த இலங்கையை சுற்றி வலம் வந்து அடையாளப்படுத்தணுன்ற ஒரு அடையாளத்துக்காக.
அடையாளத்துக்காக வேண்டி.
என்னண்டா இப்போ ஆள் வந்து முன்னுக்கு வரணுன்றது நிறைய கஷ்டப்பட்டேன். அதாவது எங்களோட சேர்ந்து ஷார்ட் ஃபிலிம் எல்லாம் செஞ்சு நிறைய இதெல்லாம் செஞ்சிருக்காரு. ஆனால் ஒன்றும் ஆளுக்கு சக்ஸஸ் கொடுக்கல இது வரைக்கும். அப்போ ஆளுக்கு ஒரு அடையாளம் வேணுமன்றதுக்காக தான் நடக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் இன்றைக்கு அப்படி நான் களுவாஞ்சிலிருந்து வரக்கொள்ள எல்லாரும் நின்று முகேஷ் கண்ணா முகேஷ் கண்ணா முகேஷ் கண்ணான்னு சொல்லிட்டு போகிறாங்க.
ஓ ஸ்ரீலங்கா ஃபுல்லாக ரீச் ஆயிட்டு முகேஷ் கண்ணான்ற ஒரு பேர் ஒன்று வந்தது, அது போதும்.
வந்துட்டு உண்மையில வந்து எனக்கும் வந்து அந்த டிக்டாக் பார்த்த பிறகு தெரியும். அதுக்கப்புறம் தம்பியாக்கள் கேட்கக்குள்ள தம்பியாக்கள் சொன்னாங்க எங்களுக்கு தெரியும் அவரை எங்களோட அந்த ஷார்ட் ஃபிலிம்லாம் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி. உண்மையில தான் ஏன்னா மனுஷனா பிறந்த ஏதாச்சும் ஒன்று சாதிச்சா நல்லா. ஸோ ஆனால் இப்போ என்ன சொன்னாலும் வந்து ரோங்காக நினைச்சாலும் ஆனால் எல்லாருக்கும் வந்து பேர் தெரியும். இப்போ நீ சொன்ன மாதிரி வந்து முகேஷ் கண்ணான்னு சொல்லி கூப்பிட்றேன்.
முகேஷ் கண்ணா
இப்போ எனக்கே நானே வந்து சொல்கிறேன் முகேஷ் கண்ணான்னு சொல்லி.
முகேஷ் கண்ணா நானும் சொல்றேன், முகேஷ் கண்ணா. ஆமா,
ஸோ
எல்லாருக்கும் இலங்கையில எல்லாருக்கும் முகேஷ் கண்ணாண்டி ஒரு பேர் ஒன்று தெரிஞ்சுது, அது அடையாளம்.
தெரியும். சரி, இப்போ சில ஏரியாவுக்கு போகக்குள்ள உங்களுக்கு எதிர்ப்புகள் வந்திருக்கு. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டாக பயணத்தை ஆரம்பிக்கக்குள்ள வந்து உங்களோட அம்மாவோ இல்லை மற்றவங்களை சப்போர்ட் பண்ணாமல் இருந்தவங்களை யாரும்
என்னண்டா எனக்கு ஒருத்தர் சப்போர்ட்டிங் தான். வீட்டை கூட சொன்னேன் போவா எலெக்ஷன் டைம் அப்படி இப்படின்னு சொன்னேன். நான் இந்த பையனை கால் வச்சேன்னா முன்னேறி போயிடுறேன், முடிச்சு தந்தா மட்டையில் போகிறேன் நான் சொன்னதை. நாலு தடவை எனக்கு அம்மா வந்துடு வந்துடு வந்து நான் சொன்னேன் வரமாட்டேன், என்ன நினைப்பா இந்த முடிப்பேன், இங்கே இந்த வெளிக்கிற கூட ஒரு ரூபா காசும் இல்லை, எந்த ஃபோனில் தான் வந்து சேர்ந்தேன். அப்போ ஒரு ஃபோன் கேட்டு அதை நான் துளைச்சிட்டேன். பிறகு வந்து ஒரு A01 நான் யூஸ் பண்ணேன், அதையும் யூஸ் பண்ணி கொண்டு வரேன். அப்போ இந்த ஃப்ளைட் மூட் வந்ததால் அதில் வீடியோ போட இல்லாமல் போயிட்டு அது இப்போ அப்பா எனக்கு ஃபோன் வந்து அப்பாவோட ஃபோனை ஒன்றா யூஸ் பண்ணிட்டு வந்து பொத்தியிலேருந்து கோமடி நான் ஃபோனை வாங்கலை, அப்பாட்டை கொடுத்துட்டேன். இனி வார இடமெல்லாம் தெரியும் நான் வரப்போகிறேன், அதுக்கு நான் எந்த அப்படி இல்லாத வரைக்கும் போகிறேன்.
Right, okay. அப்போ என்னோட சொன்னா அந்த மொபைலை வந்து தொலைச்சது எப்படின்னு சொல்லி சொல்றீங்களா?
ஓ, நான் வந்து நடந்து போனால் பொக்கெல்லாம் வச்சிருந்தேன்னா நடக்கக்குள்ள என்னத்தை விழும நம்ம எதிர்பார்க்கலாம். நடக்கக்குள்ள ஃபோன் பிறகு ஒரு கொஞ்சம் தள்ளி போய் பார்த்தேன் ஃபோன் இல்லை. 2-3 முறை ஓடி திரிஞ்சு தேடி பார்த்தா கிடைக்கல. சரி ஃபோன் தானே இது கால் பண்ணி பார்ப்பேன்னு பார்க்க 4-5 டைம் கால் போயிடுச்சு. கடைசி அதையும் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க. நானும் எல்லாத்தையும் கேட்டு பார்த்தேன், ஓடி திரிஞ்செல்லாம் கேட்டேன், தம்பி இதுக்கிட்ட ஒரு ஃபோன் இல்லை அப்படி இல்லைலாம் சொன்னாங்க.
ஸோ நாட்டை சுற்றி வந்ததுல நம்மளோட ஃபோன் போனது மிச்சம், அது ஒன்றும் போயிட்டுது அப்படி.
நிச்சயமா இல்லை அது
2 ஐசியும் தொலைஞ்சிருச்சு.
இல்லை
ஐடென்டி கார்டு வேறு.
ஓ
இன்னொரு பிரச்சனை, ஆளுக்கு சிங்களம் தெரியா, மொழி தெரியாது, ஒன்றும் தெரியாது.
அப்போ நான் ஆ ஸோ வந்து நிறைய பிரச்சனைகளை தாண்டி நடந்துருக்காரு. இன்றைக்கி நாட்டை சுற்றி வரும்போது வந்துட்டு மொழி தெரியாது, ஃபோனை இழந்திருக்கீங்க, ஐடென்டி தேசிய அடையாள அட்டையை கூட வந்து விட்டுட்டீங்க. ஸோ இருந்த எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டு தான் வந்து நடந்து வந்திருக்கீங்க இப்போ.
ம்
ஸோ இந்த நடந்ததெல்லாம் வந்துட்டு உண்மையில இன்னொரு கோரிக்கைக்காக என்னத்துக்காக வேண்டி நடந்தீங்க?
நான் சொல்ல இந்த மக்கள் இந்த மட்டக்களப்பு மண்ணுக்கு பெருமை சேர்க்கணும். அதே மாதிரி இங்கே எல்லா மதமும் ஒற்றுமையும் சமாதானம் இருக்கணும் எல்லா மக்களும்.
இதுக்கு முதல்ல இல்லாமல் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்றீங்களா?
ஓ ஓ இப்போ இந்த எல்லாரும் வந்து சில இதால் சண்டை அப்படிலாம் அந்த பிரித்து பார்க்குறது, நீயாச்சும் ஒற்றுமையாக இருக்கணும், ஆண்களும் பெண்களும் சம உரிமை கிடைக்கும்.
ரைட்,
எனக்கு ஒரு அடையாளம் அவ்வளோதான்.
அவங்களுக்கு ஒரு அடையாளம்.
ம்
ஓகே, ரைட்டு.
ஆனால் வந்து சொல்கிறாங்க இப்போ எப்படின்னா மற்றவங்கள பார்த்துட்டு தனக்கு ஒரு பேர் வரணும். இப்போ சோமி விவோ பார்த்துட்டு அதை பார்த்துட்டு தான் நீங்களும் நடக்க ஆரம்பிச்ச நீங்கள் அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க.
நான் சொல்ல மாட்டேன், அது எந்த தனிமைச்சு. இது வரைக்கும் நான் இந்த யார்ட்டையும் பொன்சரும் கேட்டதும் இல்லை, பொன்சர் நான் யார்ட்டையும் வாங்கினதும் இல்லை. இது என்ன தனிமைச்சு, என்ன கஷ்டம் வந்தாலும் அது எனக்குள்ளதான். நான் ரூமில் இருந்த கூட எனக்கு ரொம்ப என்ன கவலைப்பட லாக்டவுனில் கூட சாப்பிட ஒரு சோடா போத்தலும் ஒரு பிஸ்கட்டை நான் நைட் சாப்பிட படுத்தேன்.
அவ்வளோ இக்கட்டு சூழ்நிலை கடந்து இருந்தேன் அந்த பாதையில்.
இப்போ அதை கேட்குறவங்க சொல்லுவாங்க தானே, இப்போ உங்களே யாரும் நடக்க சொன்னேன், ஏன் வந்து இந்த சாப்பாடு இல்லாமல் நீங்கள் கிடந்து நீங்கள்னு சொல்லி சொல்லுவாங்க.
இல்லை அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க?
அவங்க சொல்ல மாட்டா இது ரெண்டை வச்சு நான் என்னால் முடியும், எனக்கு ஒரு அடையாளம் உருவாக்க. இந்த அடையாளத்தை எனக்கு முடிஞ்சவங்களால சப்போர்ட் பண்ண முடிஞ்சா பண்ணுங்க, இல்லாட்டி நீங்கள் உங்களோட வேலை என்ன அதை மட்டும் பாருங்கள்.
பண்ணுங்க, இல்லைன்னா போயிட்டே இருங்க. அப்படியா?
பார்த்து சரி,
சரி
முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்க, இல்லாட்டி விடுங்க.
உண்மையாக வந்து நீங்கள் இங்கேருந்து ஆரம்பிக்க கூட உங்கள்ட்ட கையில் ஃபோன் இல்லை, அந்த ஃபோனும் வந்து உங்களுக்கு கிஃப்டாக கிடைச்சது.
ஓ ஓ
ஆனால் அந்த ஃபோனையும் தொலைச்சிட்டீங்க. அப்போ அந்த ஃபோன் தந்தவர்கிட்ட என்ன சொன்னவர் அந்த உங்களுக்கு?
அவர்தான் சொன்ன, அவருக்கு பிள்ளைங்கிட்ட அவர் சொன்னோன்னே அவருக்கு நடக்கக்குள்ள நான் சைட் பேக் வந்துருந்தா அந்த ஃபோனை உண்மையாக சேஃப்டி வச்சுருப்பேன். ஆனால் நான் சைட் பேக் போடலை.
ஆனால் அந்த இந்த டிக்டாக் கொமாண்டில் பார்த்து நான் நிறைய வந்து நீங்கள் ஃபோனை காசு இல்லாமல் விற்றுட்டீங்க, அப்படி செஞ்சுட்டு எப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி நிறைய போட்டிருந்தவங்க வந்து
நான் அப்படியே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் ஒரு ஆள் கிஃப்ட் அந்த ஃபோனை நம்ம விற்கலாது. ஏன்னா எனக்கு ஃபோனை ஹெல்ப்பாக தந்தா நான் அதை எப்படியும் காண வச்சுக்கொள்ள வேண்டிய எனக்கு ஒரு இது இருந்தது. ஆனால் துளசியை பிறகு ரொம்ப கவலைப்பட்டேன். நாள் நித்திரையில் ஒன்றும் இல்லை, எப்படி நம்ம மக்களை போய் சந்திக்க போகிற அப்டேட்டும் இல்லை, என்ன செய்ய இந்த நாளை முடிக்கிறேன்.
சந்திக்கும். சரி, இப்போ இன்றைக்கு எத்தனை மணிக்கு முடிக்கிறீங்க? 4 மணிக்கு. சரி, உண்மையில வந்து இப்போ இவரை பற்றி இப்போ நார்மலாக இப்போ நான் ஒரு நாள் இலங்கை சுற்றி நடந்து வருது, எல்லாரும் நடந்து வராங்க, அதை பார்த்துட்டு நானும் நடந்து வரேன்ற வகையில் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ இவர் ஆறுன்ற விளக்கத்தை வந்து பிரதர் சொல்லுவாங்க, சொல்லுங்க.
சொல்லுங்க.
இவர் வந்து கல்லடியை சேர்ந்த முகேஷ் கண்ணான்னு சொல்லி, இவர் எனக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும். அவருடைய அடையாளம், அதாவது அவருடைய திறமைகள் அடையாளங்கள் எல்லாம் காட்டுறதுக்காக அவர் மட்டக்களப்புல பெருசாக கடுமையாக உழைச்ச ஒரு மனுஷன். அதாவது ஷார்ட் ஃபிலிம்ஸ், அப்புறம் பாட்டு எழுதுகிற அவர் ஒரு ரைட்டர், அவர் ஒரு கதை எழுதுவார், அழகா அழகா டைரக்ட் பண்ணக்கூடிய திறமை இருக்கு. அப்படி இருந்த அவருக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. அவரோட குடும்ப சூழ்நிலையும் கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலையாக தான் இருந்தது அவருக்கு. அதனால இப்போ அவருக்குள்ள எழுந்த ஒரு முயற்சி, அவர் எங்கிட்ட வந்து அடிக்கடி பேசுவார், டே நான் இப்படி ஒன்று செய்யணும்டா, ஏதாவது ஒன்று செய்யணும். ஆனால் அந்த இலங்கையை சுற்றி வாரத்துக்கு இப்போ ஒரு எப்படியும் ஒரு 2-3 மாதத்துக்கு முதலே எனக்கிட்ட அவர் இப்படி எல்லாம் காய்ச்சிருக்கார். நான் அவரோட காய்க்கிற நேரம் எல்லாம். அதுக்கப்புறம் அவர் ஆரம்பித்த பயணம், நான் நினைச்சேன் ஏதோ ஏதோ முகேஷ் சும்மா தான் சொல்கிறாருன்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு சில நாளைக்கு பிறகு நான் வீடியோ பார்க்க எனக்கு ஒரு பெருமையாக இருந்துச்சு, நம்மளோட நண்பனும் இறங்கிட்டான். அதுக்கு பிறகு நான் அடிக்கடி அவரோட வந்து தொலைபேசியில் வந்து நான் உரையாடுவேன். உரையாடக்குள்ளே சொல்லுவார், கஷ்டமாக இருக்குதா, ஒரு சாப்பாடுக்கும் மேலே கஷ்டமாக இருக்குது. அப்போ ஆள்கிட்ட வந்து பேங்க் வசதி கூட இல்லாமல் இருந்தது. அவர் ஐடி கார்டை தொலைச்சார். அப்படி நிறைய நிறைய பிரச்சனைகள், மழை வெயில் என்று பார்க்காம, அதுவும் யானை காடு, ஒரு காட்டுக்குள்ளால வந்தது அவர் தனியாக வரார். நான் ஃபுல்லாக எல்லாத்தையும் நான் அவரோட அடிக்கடி நான் வந்து ஃபோனில் காய்ச்சி கொண்டு தான் இருப்பேன். அப்படி ஒரு பாரிய ஒரு கஷ்டத்தின் மத்தியில் வந்து சேர்ந்திருக்காரு இந்த இடத்துக்கு.
நண்பரா இருந்தா நீங்களும் போய் ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, நடந்திருக்கலாமே. உடம்பு குறைஞ்சிருன்றதுக்காண்டி விலகி கொள்ள முடியுது எனக்கு.
நடந்திருக்கலாம், உடல் நிலைகள் கொஞ்சம்
சூப்பர். ஆனா மேல இவ்வளவு தாண்டி வந்திருக்கீங்க.
அது சாதாரண விட இல்லை.
அண்ட் வந்துட்டு சச்சினி வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணதான்னு சொல்லியிருந்தீங்க, எப்படி எங்க வச்சு கண்டாங்க?
சரி,
அங்கேருந்து சிலாபம் போகிற வழியில் கண்ணனா அங்கே நான் அவங்கள மீட் பண்ண சத்தியம் எதிர்பார்க்கல.
ம்
வரக்குள்ள அவங்களோட லவ்வர் ஹஸ்பண்ட் வந்து நான் அவரை கூட மதிக்கலை, யாரோ தெரியல. அது வந்து சச்சின் இதை ஓமன்னு சொல்லி அப்பா வந்து கதைச்சி அவர் சொன்னா உனக்கு நைட்டு கூட ரூம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி தரேன், எல்லாம் பண்ணி தனி 2 நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிந்தா ஒரு மோட்டிவேஷன் தந்தார். அது மோட்டிவேஷனை பிடிச்சிட்டு நம்ம இல்லை இனி மோட்டிவேஷன் இருப்போம், நம்மளோட எல்லா ஒரு மோட்டிவேஷன் இருப்போம்ன்ற ஒரு நம்பிக்கையில் போய் பயந்தான். அது
சரி, இவர்கிட்ட ஒரு கேள்வி வேணும். இப்போ நீங்கள் நான் உங்கள்கிட்ட டிக்டாக் பார்க்குறேன், நீங்கள் போய் இலங்கைக்கு வரவங்க நடந்து கலாய்க்கிற மாதிரி வீடியோ போட்டுருக்கீங்க.
இல்ல, ஒரு வீடியோ தான் போட்ட கலாய்க்கிற மாதிரி
சரி, அப்போ நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லி
இல்ல. அதுக்காக நம்ம கலாய்க்கிறது நம்மளோட, அதுக்காக இப்படி நடந்து வராங்கலாம் பார்த்துட்டு இருக்கல.
ஒரு கலாய்க்கிறதுக்கான காரணம் கலாய்க்கிறதுக்கான காரணம் சொல்லு.
ஏ உருட்டக்கூடாது, உருட்டக்கூடாது.
கலாய்க்கிறதுக்காக நம்ம வந்து
வியூஸ் போகணும்.
ஓ சும்மா ஒரு இதுக்கு பண்ணுக்காக தான் இது. இப்ப ட்ரெண்டிங் என்ன விஷயமோ அதை தான் நம்ம செஞ்சு போறோம்.
அவரும் அடையாளத்துக்காக வேண்டி, அவரோட அடையாளத்துக்காக வேண்டி அவர் வந்து
திடீர்னு இப்படி கேட்டா யோசிப்பா
சும்மா ஒரு ஃபன்னுக்காக தான் கலாய்க்கணும் வண்டி இல்ல, இப்படி ஒரு ஃபன்னுக்காக தான் செஞ்ச மட்டையில இழுத்துட்டு போற மாதிரி, மற்றபடி ஒன்றும் இல்லை.
கதை.
அதுக்காக நம்ம இப்படி இலங்கை சுத்தி நடந்து வராங்கள பார்த்துட்டு நம்ம வீட்டுக்குள்ள கையை கட்டி திரிக்கலாமா?
அதான் உண்மையாக வந்து ஒவ்வொரு யாரும் யாருன்னா நடந்து போகணும்னு சொல்லி எல்லா டீட்டெயிலும் கேட்டால் அவங்களுக்கு தெரியும். ஏன்னு சொன்னால் யார் இதால் போனாலும் வந்து மறைச்சி அவங்கள ஒரு வீடியோ போட்டுருவான்.
எந்த டிக்டாக் ஐடிக்கு
போட்டுருவோம்.
அப்படிதானே?
நேற்றும் ஒரு கிளிநொச்சி பொடியும் ஒருத்தன் நடந்து வந்தான் 10 வயசு, அவனையும் பிடிச்சி வீடியோ எடுத்தேன். எந்த டிக்டாக் ஐடிக்குள்ள போனா ஆறாறு நடந்து வந்திருக்காங்கன்ற எல்லாம் தெரியும். மயில.
ஏனண்டா அது அவன் அடையாளத்துக்காக வேண்டி. சூப்பர் சூப்பர், நல்லா உண்ட அடையாளம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா.
சரி, ஓகே. இப்போ என்ன நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருட்கள் வந்து இப்போ என்ன நீங்கள் கொண்டு போவீங்க? அடுத்து வந்து இந்த பேக்கத்துக்கு இது என்ன நடக்கிறீங்க?
உண்மையை சொல்லணும்னா முதல் நாள் எனக்கு 15 கிலோ வெயிட் ஆயிட்டு.
என்ன பயணம் என்ன கொண்டு வந்தீங்க?
எனக்கு வாரெல்லாம் சாமான் எல்லாம் நான் சொல்கிறேன், எனக்கு டபலும் இங்கே போக கூட 5 ஜோடி உடுப்பு கொண்டு போனேன் மட்டக்களப்புலேருந்து. அது வெயிட் சோடா அது இதுன்னு பேக் ஃபுல்லாகிடும். அப்புறம் தூக்கியல அப்புறம் சரின்னு சொல்லி எல்லாம் குறைச்சி குறைச்சி வந்தேன். அப்புறம் கடைசியெல்லாம் குறைச்சி ஒரு 2 கிலோக்குள்ளே நான் எடுத்து வந்தேன். திரும்பி வரக்குள்ள திரும்ப பவர் பேங்க் அது இதுன்னு சொல்லி லோடிங் வந்துட்டு திரும்ப ஏழாட்ட அப்பாட்ட சொல்லி அப்பா அந்த அப்பாட்ட என் சாமானை கொடுத்துட்டு இப்போ நான் ஃப்ரீயாக நீ போக முடியாது. இனி எங்களோட ஊர் வந்துடுச்சு, இனி ஊருக்கு போக வரைக்கும்
அப்பா
உங்களோட அப்பா உங்களை தேடி வந்தவரா?
ஓ
எங்க தேடி வந்தார்?
சிலாவலியோ ஏதோ பேருண்டு.
நிலாவலியா?
இல்லை இல்லை,
சிலாவத் சிலாவம்.
இல்ல இல்ல, இங்க தானே பொத்துவில்.
சிலாவத்தை
சிலாவத்தை, சிலாவத்தை, சிலாவத்தை. Right right, okay.
அந்த வெள்ளவாய ரோட்டில் அங்கே வந்து அப்பா வந்து ரூமெல்லாம் புக் பண்ணி சாப்பாடுலாம் பண்ணி தந்துட்டு போயிட்டு.
ம் ரைட் ரைட்டு. ம்
அப்புறம் நேற்று கூட பொத்திலூர் கூட ஜானக்காடு வந்து 7:30 மணி கிடக்கேன். அந்த டைம் ஜானை
சரி, இப்போ நீங்கள் என்ன இப்போ இங்கே என்ன வேலை செஞ்சு கொண்டு இருந்தீங்க?
நான் முதல்ல வந்து வேலை வந்து ஒரு இதில் ஒர்க் எல்ஓசியில் ஒர்க் பண்ணியிருந்தேன்னா இன்சூரன்ஸ் கம்பெனியில். அப்போ அவங்க வந்து இங்கே நீ வேலைக்கு தூக்கிட்டாங்க, ஒரு இன்சூரன்ஸ் போகலையாமண்டு. நான் சொன்ன இன்சூரன்ஸ் உண்மையாக கஷ்டப்பட்ட வேலை 2-3 மாதமாக சம்பளத்தை வந்து வேலை செஞ்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு.
இரும்பாலும் அந்த சோடா கொம்பையில எல்லாம் மேலே செஞ்சிருக்கு.
ஓ
சோடா ஏத்தி பறிக்கிற செய்யற நிறைய இடத்துல
ஆ ரைட். உங்களோட ஏஜை வந்து சொல்றீங்களா? எத்தனை?
எனக்கு வந்து இப்போ 10ஆம் மாதம் 21ஆம் தேதி வந்தால் 21 வயசுலாம் காலடி வைக்கிறேன்.
21 வயசா?
ஓ
அட நம்மளோட வயசு சின்னதுதான்.
20 வயசாடா?
தொண்டு எங்களை விட வயது வரைய என்ன இது?
நான் அண்ணன் இருக்குது.
21 வயசு தனியாக நடந்து தெரியுங்க, யாரோட ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் வந்துட்டு தனியாக வந்துட்டு இந்த ஒரு நடை பவனி வந்து 21 வயசுல.
இல்லை, உண்மையை சொல்லணும்னா இப்போ இதில் போகிறவங்களும் இந்த இந்த பார்த்து போகிறாங்க, அந்த பைக் நின்று போய் பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க. ஸோ உண்மையாக அதான் ஒரு அடையாளம் என்னன்னு சொல்லி தெரியல. அந்த டிக்டாக்ல
உங்களோட உண்மையான பேரே வந்து முகேஷ் கண்ணா தானே?
முகேஷ் கண்ணா, சாந்திகுமார் முகேஷ் கண்ணா, முகேஷ் கண்ணா எங்களோட அப்பாக்கள் வச்ச முகேஷ் கண்ணாண்டு.
முகேஷ் கண்ணா, முகேஷ் கண்ணாவா இல்லை முகேஷா இல்லை நீங்கள் கண்ணாண்டு வச்சுக்கிட்டீங்க? ரைட், ஓகே. அப்போ ரைட், உண்மையிலே சீரியஸாக அவ்வளோ நிறைய விஷயம் பேசிட்டோம். சில பேர் வந்துட்டு காதல் தோல்வியால் நிறைய கஷ்டப்பட்டிருப்பான்னு சொல்லுவேன். சில நேரம் நீங்கள் காதல் தோல்வியால் அந்த பெண் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நடக்க
நடக்க ஆரம்பிச்சது.
இல்லை அப்படி இல்லை, எனக்கு ஒரு
ஆரம்பிச்சிங்களா? அப்படி இல்லை.
இல்ல இல்ல, சும்மா சொல்லக்கூடாது, பிரச்சனை இல்லை, ஓப்பனாக சொல்லுங்க.
இந்த
இல்ல இல்ல சி ப்ரோ,
எதுவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும்.
இதை பார்த்து பச்சை வச்சுன்னு
ஏன்டா அந்த பெண் வந்து இப்போ பார்ப்பாங்க, உன்னை லவ் பண்ணி பிரேக்கப் பண்ண அந்த பிள்ளை வந்து.
என்னண்டா இல்ல என்னண்டா இல்ல, நான் ஒரே விஷயம் சொல்லேன், நான் என்னைய விட்டு போன யாரையும் நான் வட இழுத்தும் பிடிக்க மாட்டேன்.
ம்
விட்டு போனா போங்க, எனக்கு ஒரு அடையாளம் இருக்கு, என்னைய தேடி
சூப்பர். ம்
லவ் ஃபெயிலியர் ஆளுக்கு வந்திருக்கு 18 வயசுல, பொய் சொல்லக்கூடாது.
நிறைய பேர் இருப்பாங்க.
லவ்
18 வயசு.
இருந்தது.
18 வயசுல ஒரு லவ் ஃபெயிலியர் வந்திருக்கு.
இப்போ அந்த ஃபெயிலியர் மறக்கணும். லவ் ஃபெயிலியர்
ஐயா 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 சும்மா இருங்க, வீட்டை பார்ப்பாங்க, அம்மா அப்பாலாம் பார்ப்பாங்க ஐயா.
அது இல்லைடா, லவ் ஃபெயிலியர் லவ் மறக்கணும்னு இந்த ஜிம்முக்கு போக சொல்லுவாங்க.
இதை வாபஸ் வாங்குவோம் இந்த கதையை.
அப்போ லவ் மறக்கணுன்றது நடந்தது.
நடந்த அப்படி இல்லை, எல்லாம் அவளையும் மறக்கத்தான்.
அப்படி இல்லை. அப்போ இப்போ உனக்கு ரீசெண்டாக
எல்லாம்
காதல் என்றது ஒரு தடை இல்லை.
கொஞ்சம் இப்போ உனக்கு ரீசெண்டாக லவ் ஃபெயிலியர் ஆன மாதிரி இருந்தா அப்ப நீ நடக்கலாமே.
அதை நீ சொல்லக்கூடாது, நீ சொல்லக்கூடாது ஐயா, அதை நீ சொல்லக்கூடாது.
நான் இல்ல இல்ல
ரீசெண்டாக லவ் ஃபெயிலியர் ஆன மாதிரி ஏதோ ஒரு கதை வந்தது, அப்போ நடக்கிறாங்க.
சரி, இல்ல இல்ல ஃபெயிலியர் தான், அதுக்காக நம்ம என்ன செய்யறது?
நான் ஒன்று சொல்லட்டா ஐயா, முகேஷ் கண்ணா?
அடுத்தது பார்க்கலாம் இல்லை?
இல்ல, நான் ஒன்று அண்ணாண்டா நினைச்சிட்டு இருந்தேன் முகேஷ் கண்ணா வந்து அப்போ நம்மளோட 3 வயசு இல்லாம.
கண்டிப்பா
அப்ப நான் ஒன்று சொல்லட்டா, உங்களோட வாழ்க்கை இன்னும் நல்லா வரணும். அந்த பண்ணி 2 பேர் இருக்கானே, உங்களை 2 பேரும் எங்க கழட்டி விட்டுருங்க.
கழட்டி விடுவோம்.
ஐயோ நான் இல்ல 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 அப்படி இல்லை அப்படி இல்லை.
பிள்ளைகளை உங்களை கழட்டி விட்டா வேற விஷயம் பண்ணி 2 பேரும் நீங்க கழட்டி விட்டுங்க.
எப்பயும் தட்டி கூட மறக்க கூட தட்டி நினைப்பி நம்ம யோசிக்க கூடாது.
ம் ம்
எனக்குமே கை தூக்கி விட்ட ரெண்டு பேர் நம்ம உண்மையா இருப்பாங்க.
உண்மையிலேயே தான் இப்பயும் வந்து சப்போர்ட் கொடு.
அவங்கள கூட நான் விட்டு கொடுக்க மாட்டேன், யார் என்ன சொன்னாலும்.
ஓகே, அப்போ உண்மையில வந்து இந்த பயணத்தை நம்ம குழப்பக்கூடாது. அப்போ நீங்கள் உங்களோட பயணத்தை ஆரம்பிங்க.
ஆரம்பிங்க.
நன்றி, போயிட்டு
நன்றி
வாழ்த்துக்கள். நம்ம மறுபடியும் சந்திப்போம்.
4 மணிக்கு முக்கியமான
ஆனா உங்களோட அடையாளம் உண்மையில வந்து பெரிய ஒரு அடையாளமா வந்து கிடைக்கணும்.
அந்த அடுத்த ஆள் முகேஷா.
ஸோ வெற்றி பெற வாழ்த்துக்கள் முகேஷ்.
முகேஷ்.
உங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்து நிறைவேற்றிருக்காங்க, சந்திங்க.
சரி, அவங்க ஒரு சந்திங்க உங்களோட டீம் அப்படி ஒரு காட்டாங்க.
ஓகே.
ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு ஒரு பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. நம்ம வந்து அதை குறை சொல்லக்கூடாது. என்ன அவங்களோட விருப்பம் தனிப்பட்ட முறையில் ஒருத்தன்
நம்மட ஊர் ஆள்
அப்படி
சரியாவா?
சாங்ஸோட வந்து அப்படியே வெற்றி விடைபெற போகிறார். சாங் டெடிகேட் ஃபார் you. முன் செல்லடா முன்னே செல்லடா.
அப்போ எல்லாருமா ஒரு அந்த சாங் ஒருக்கா படிச்சிடும்.
ரைட், எல்லாரும் சேர்ந்து சாங்ஸை படிச்சு விடைபெற வச்சிருவோம்.
பாட்டு பாட்டு படிக்க
சரியா? ஓகே, நாங்க நடந்து வர போறோம் இப்ப.
ஓகே ஓகே ஓகே.
முன் செல்லடா முன்னே செல்லடா தைரியமே துணை,
தோல்விகளும் நியாயங்களும் செதுக்கிடுமே
தோல்விகளும் நியாயங்களும் உனை.
முகேஷ் கண்ணா பேட்ரி கிங்.
இவ்வளோலாம் பேசிட்டு அந்த வெடியன் இப்ப தனியா நடந்து வராங்க பாருங்க.
சரி, நானும் போய்.
தனியா நடந்து வரான் வெடியன். இவனே ஃப்ரெண்ட்ஷிப் அது இவ்வளோ சொல்லிட்டு தனி நடக்க விட்டு போட்டு வீடியோக்குள்ள வந்து போட்டு எப்படி பிரேக் ஆகுறான்னு பாத்தீங்களா? இல்ல அவனை அங்க போறான், அதாவது கல்லடி போறான்.
முன் செல்லடா முன்னே செல்லடா, தைரியமே துணை. தோல்விகளும் காயங்களும் செதுக்கிடுமே உனை. முன் செல்லடா முன்னே செல்லடா, தைரியமே துணை. தோல்விகளும் காயங்களும் செதுக்கிடுமே உன்னை. முன் செல்லடா.